நான் அவரும் கேட்டு ரசிப்பார். ஈட்டின்னு ஒரு படம், முதுமலையில ஷூட்டிங்கு. நான் தான் வில்லன், அவர் கதாநாயகன். யானை வந்து என்னை துரத்துது, இவர் வந்து என்னை காப்பாற்றணும். இப்போ என்ன, முதுமலையில் அந்த ஒரு யானையை கூப்பிட்டு வந்து வைக்கிறாங்க. யானை என்ன துரத்தவே மாட்டேங்குது. இவர் யானை துரத்த மாட்டேங்குது, டைம் ஆயிட்டு இருக்குது. இவர் கூப்பிட்டு ஒரு ஐடியா சொல்றாரு, சத்யராஜ் வெள்ளத்தை கையில் எடுத்துக்குங்க, அதை யானை கிட்ட போய் காட்டுங்க. வெள்ளத்தை யானை பார்த்துரும். யானைக்கு கரும்பு சர்க்கரை வெள்ளம்னா ரொம்ப பிடிக்கும். வெள்ளத்தை யானை கிட்ட நல்லா காட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஓட ஆரம்பிச்சா அது உங்களை துரத்த ஆரம்பிக்கும். ஓட ஓட வெள்ளத்தை வீசிருங்க அப்படின்னாரு. நல்ல ஐடியா விஜய். யானை துரத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் வெள்ளத்தை வீசினது யானை கவனிக்காம இன்னும் வெள்ளம் இவன் கையில் தான் இருக்குன்னு நினைச்சா ஏன் கதை என்ன ஆகுறதுன்னு யோசிச்சு விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு டைரக்டர் வந்து என்னங்க என்னங்கன்னா. அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஆரம்பிச்சாலும் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த வெள்ளை கதை வந்து இந்த மாதிரி வந்து பல கதைகள் இருக்குது.